நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PG TRB தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த PSTM தமிழ் வழி சான்று எஸ்ன்னு அப்ளிகேஷனில் எஸ்ன்னு கொடுத்த நண்பர்களுக்காக முக்கியமான செய்தி, தமிழ் வழி தேர்வர்களுக்கு. சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் போடும்போது எஸ்ன்னு கொடுத்துருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது. ஏற்கனவே TRB வந்து சொல்லிருச்சு, அப்ளிகேஷன் கொடுக்கும்போது அதை எஸ்ல தமிழ் மீடியம் படித்தவங்க எஸ்ன்னு கொடுத்துருக்கணும். அவங்க வந்து இந்த PSTM சர்டிஃபிகேட்டை பதிவேற்றம் செய்ய சொல்லி டேட்டும் கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியும் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அவங்களுக்கு உண்டான முக்கியமான செய்தி. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பின்னாடி வந்து பின்ன அதாவது பதிவேற்றம் செய்வதற்கான லிங்க்கு வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அது வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க TRB யில். இதான் வந்து ப்ரெஸ் நியூஸாக கொடுத்துருக்காங்க. தமிழ் வழியில் சான்றிதழ், அதாவது PSTM சர்டிஃபிகேட்டு ஒன்றாவதுலேருந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி, அதாவது நீங்கள் பயின்று இருக்கிற வரைக்கும் கல்வி தகுதியை பதிவேற்றம் செய்யக்கூடிய லிங்க்கு வந்து முன்ன வந்து பின்னர் தெரிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த லிங்க்கு வந்து இப்போ வந்து TRB இணையதளத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து இந்த லிங்க்கு. அதில் நீங்கள் உங்கள் PSTM சர்டிஃபிகேட்டை பதிவேற்றம் செய்யலாம். சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய ப்ரெஸ் நியூஸு. இருபத்தாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிற செய்தி தான் இந்த ப்ரெஸ் நியூஸு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாய்ப்பு இருக்கிறது, போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான கோரிக்கைகள் நிறைய இருக்குது. சரிங்களா? தகவல் வந்தவுடன் உங்களுக்கு தெரியப்படும். நன்றி.